ஓஹோ, இல்லையா?
ஆனா உயிர் இருக்கா இல்லையா பார்க்கணும்.
ஆ ஆமா.
அதுக்கு முன்னால உனக்கு எந்த சிலை வேணும்?
ஆ ஏங்க இருக்கிறது அஞ்சு சிலை, இருக்கிறது நம்ம ரெண்டு பேரு.
உண்மைதான்டா.
யாரு ஆளு கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கனமா தூக்கணும்.
பையன் நான் தான் கேட்கிறேன்.
ஆ அப்படி சொல்லக்கூடாது.
ஆ
இப்ப நீங்க என்ன நிக்கிறீங்க?
ஆ
எந்த பக்கம் நிக்கிறீங்க?
இங்கடா அந்த பக்கம்.
இப்ப நான் எந்த பக்கம் நிக்கிறேன்? எனக்கு ஏத்த மாதிரி இந்த மூணு சிலையும் நான் தூக்கிறேன்.
ஆ சரி சரி,
எனக்கு ஏத்த மாதிரி இந்த மூணு சிலையும் நான் தூக்கிறேன்.
உனக்கு ஏத்த மாதிரி மூணு சேலை. ஆ,
உனக்கு ஏத்த மாதிரி இந்த ரெண்டு சிலையும் நீ தூக்கும்.
இது ரெண்டும்
ஆ
சரிடா, தூக்கலாமா?
ஆ தூக்கலாமா?
ஆ வாங்க.
தூக்கலாம் ஐயா. முந்தா முந்தா நாள் தான் பத்து வருஷம் வந்தாரு எனக்கு. இதுக்குள்ள அரை மணி நேரம் போலுங்க.
ஐ
ஏய் ஏய் ஏய், யார் ஏமா மொத்தம் இதுக்குள்ள துட்டு வாசல் போட போயிட்டாங்க. ஏன்னா இதுக்குள்ள துட்டு வாசல் போட போயிட்டாங்க அப்பா ஒருத்தர்.
பையா, ஹை,
ஏய் ஆ
இது ஐந்து சிலைகளும்
ஆ ஆமாய்யா, உயிருள்ள பெண்களா இருக்கிறாங்க.
சிலைகள் கிடையாதுடா, அழகான கன்னி பெண்கள். உண்மைதான்.
ஆ ஆ
இருந்தாலும்
வீரர்கள் வருவர் வாங்க.
ஓடு.
அப்படி அஞ்சு பேர் சாலையை பிடிச்சாது ஆனா அஞ்சு பேர் கையை பிடிச்சாந்து எங்கிட்ட போட்டு போய்
ஆ ஆ ஆ உங்கள்கிட்ட இதை கூடி வைப்பா.
ஆண்டா.
நான் என்ன டாபர் வரைக்கும் வந்துக்கிறேன்?
எஜமாண்டா.
ஏங்க நிக்கணும் விடாதீங்க.
ஆ
நான் என்ன கேட்காங்க முதல்ல. ஏய் ஏய், யார் யாரு? ஏய் ஒழுங்கு மரியாதை. ஏய் யார் ஏய் இந்த
ஏய், அட தாண்ட தங்கமாக்கி சாராய்க்கல கடவாக்கி என் சாணிய வாரி உம்முத சலக்கு அடிக்க. அட என் பொட்டை யார மேல வர சொல்றேன், யார வர சொல்றேன்? அதிகமா பேசுறேன். சொல்றல இவன் சட்டியை கழுவி மூஞ்சில ஊத்து வேண்டாம் மூஞ்சில.
என் போட்டா.
ஏய் நீ என்ன எதுக்கு மேல எதுக்கு மேல செவிடா மாதிரி ஆடிங்கிற?
ஐ
டேய்
டேய் டேய்
இருங்க வர இருங்க தேவை இருங்க. ஏய் ஒழுங்கு மரியாதை மொத்த பேர் வந்தீங்கன்னா உடம்ப காப்பாத்துன்னு உள்ள போயிடலாம். தேவையில்லாம உடம்ப புண்ணாக்காதீங்க. ஒழுங்கு மரியாதை மேல வாங்க.
டேய் பழைய பாலத்து பொட்டை ஆம்பளை தான்டா.
ஆ ஆ ஆ
கீழே இறங்கி வாடா பொட்டை, மஞ்சா பொட்டை, கீழே இறங்கி வாடா.
மஞ்சா, நான் மஞ்சா பட்டியா?
ஆமா.
ஓ மயிர்கால், ஆ ஓ மயிர்கால், ஓ my God.
ஐ என் போட்டா மாயிருக்க.
ஐ கம்யூனிட்டி டேய் மேம்படுத்தி விட்டார்கள்.
ஐயா என்னை சேவையா காசு விட்டார்கள், ஏற்படுத்தி விட்டார்கள்.
உன்னை போட்டேன்னு கேட்கறாங்கடா போட்டா.
ஆமாய்யா, இத இது இது ஆம்பளைக்கே அசிங்கம்.
அப்ப நான் போட்டியா?
ஆமா, இது ஆம்பளைக்கே அசிங்கம்.
என்ன நான் போட்டேன்? நான் போட்டியா?
ஓ உண்மையுமே மூஞ்செல்லாம் அடிக்க பாருங்க.
ஐ இருந்தாலும் உன்னை கேட்ட வார்த்தை எனக்கு எனக்கு தான் வந்து
ஆ ஆ ஆமா ஆமாய்யா.
இருந்தாலும்
நீ போய் அடிக்கிற
ஆ ஆ ஆ
முதல்ல அன்பா கேட்கிற.
வரலன்னா அடிக்கிற.
ஆ ஈத்து போட்டு அடிக்கிறோம்.
ஆ போட.
எதுமா அவருங்க அடிக்கிற அடி சத்தம் மட்டும் உனக்கு கேட்கணும்.
அங்க அடிக்கிற சத்தம்.
உம்மால அடிக்கிற அடி சத்தம் மட்டும் தான் கேட்கணும்.
ஆ
நேர்கொண்டு பேசக்கூடாது.
ஐயா.
ஆ.
ஏற்கனவே நாலஞ்சு பிளேடு இருக்குது.
எப்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
காலை விடுறான் பாரு.
எப்ப, எப்ப, எருமைடா.
ஐயோ, அடிக்க போறாட்டி.